Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நாங்கள் பேச வரோம். என்னடா சோ பேச வர அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, நம்மளோட மல்லியும் அரவிந்தும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. மீட் பண்ணிக்கிட்டாங்க மீன்ஸ் ஏற்கனவே மீட் பண்ணியிருக்காங்க, இப்போ புதுசாக மீட் பண்ணுறாங்க. என்னடா சொல்ல வரேன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கும் புரியும். நம்ம மல்லி சின்ன பொண்ணாக இருக்கும் போதே அரவிந்தை தெரியுங்க. மல்லிக்கு மல்லிக்கும் அரவிந்தை தெரியும், அரவிந்துக்கும் அரவிந்துக்கும் மல்லியை தெரியும். ஏன்னா ஒரே ஊருக்கார் தாங்க ரெண்டு பேர். இந்த விஷயம் பாபுக்கே இப்போ தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலில் ஒன்றா படித்தவங்க, நம்ம மல்லியும் அரவிந்தும். அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா ஊரில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஊரை விட்டுட்டு வே இங்கே வெளியூருக்கு வந்து இங்கே ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அப்படியே பையனை படிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு ஏதோ அப்படியே பார்த்தாங்க. ஆனால் நம்ம அரவிந்துக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஏன்னா குடும்ப கஷ்டம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேலைக்கு போயிட்டு இருந்தார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கால் டாக்ஸி டிரைவராக மாட்டிட்டாருங்க. இதுக்கப்புறம் ஓரளவுக்கு டெவலப் ஆகி பையனுக்கு கல்யாணம் பண்ணலாமேன்னு புரோக்கர் வச்சு தேடும்போது தான் நம்ம மல்லியோட ஃபோட்டோ அவங்களுக்கு சிக்கியிருக்கு நம்ம பாபு மூலியமாக. இப்படி தாங்க மறுபடியும் சின்ன வயசில் மீட் பண்ண தன்னோட ஃப்ரெண்டை இப்போ மீட் பண்ணுறாங்க மல்லி. மல்லிக்கு ஒரு சந்தோஷங்க. ஆனால் மல்லிக்கு இப்போ வரைக்கும் தெரியாதுங்க நம்ம அரவிந்தை தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அது நான் ட்விஸ்ட்டாகவே இருக்குது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அரவிந்தும் மல்லியும் ஒன்று சேருவாங்களா இல்லை விஜயும் மல்லியும் ஒன்று சேருவாங்களா அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மற்ற எல்லா இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி வாங்க நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போவோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நம்ம அரவிந்த் நம்மளோட வெண்பா குட்டியை விடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் அங்கே வராரு. அந்த இடத்துக்கு எப்படியோ நம்ம மல்லி மோப்பம் முடிச்சு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வந்ததுக்கப்புறம் நம்மளோட மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க அரவிந்தை பார்த்து பேச, அதுக்கப்புறம் விஜய் விஜயோட அம்மா எல்லோரும் வந்துட்டு வெண்பா குட்டியும் பார்த்து கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைமில் தாங்க மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம விஜய் நம்மளோட அரவிந்துக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டதாக சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா என்னோட உயிரே திரும்ப கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மல்லிக்கும் ஸ்டார்டிங்கில் இதே டைலாக் தானே சொன்னாங்க. அப்படி சொல்லி தான் மல்லியை ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மல்லியை கழட்டி விட்டார். அரவிந்துக்கும் இதே நிலைமை தானா? மல்லியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அரவிந்தை ஃப்ரெண்டாக வச்சுப்பாரா, என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலிங்க. நீங்கள் வேறு மீனிங்கில் போகாதீங்க, நல்லதுக்கு இல்லை, ஓகேங்களா? சரி ஓகே. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி அரவிந்த் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அரவிந்த் சொல்கிறாரு, சரி வாங்க நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன். அதுக்கு நம்ம மல்லி சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் வெண்பா பார்க்கவே நடந்து நாலு கிலோமீட்டர் போனவ என்னால் ஆட்டோ பிடிச்சி போக முடியும், எனக்கு வேண்டாம் இது போதும்னு சொல்கிறாங்க. என்னடா நாலு கிலோமீட்டரா மல்லி வீட்டுக்கும் விஜய் வீட்டுக்குன்னு? ஆமாங்க, இதுக்கெல்லாம் மூலக்காரணம் நம்ம நாகு தான். பக்கத்து வீடாக இருந்தால் வசதியாக இருக்குமே, நம்ம நாகு பிளான் பண்ணி நாலு கிலோமீட்டர் வீடு வச்சுட்டாருங்க. ஏன்னா நம்மளோட பாபுக்கு மல்லியோட வீடு எங்கே இருக்குன்னு தெரியாதுங்க. அதனால தான் இப்படி ஒரு பிளான். ஸோ இனிமேல் ஈஸியாக இருக்கும், மல்லியும் விஜயும் ஈஸியாக ஒன்று சேர்த்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு இருக்காங்க. எனிவே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Okay, tata, see you, bye bye. முக்கியமான விஷயங்க எல்லாருக்கும் சொல்கிற அதே தான், நோட்டிஃபிகேஷன் பட்டன் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை மறக்காம ஆன் பண்ணிவிடுங்க.